Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே விஜயா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. வர வர அந்த ஸ்ருதி ரொம்ப மாறிக்கிட்டே வரா. எப்போ பார்த்தாலும் இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறா. அப்படி இல்லைன்னா மீனா கூட சேர்ந்துக்கிட்டு என்ன ஏளனமாக பேசி சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும். நானே இந்த பூக்காரி மீனாவையும் அந்த டிரைவர் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு திட்டம் போட்டுட்ருக்கேன். இதுக்கிடையில் ஏதோ இந்த ஸ்ருதியும் பணக்காரியாக இருக்கான்ற ஒரே காரணத்துக்காக தான் வீட்டில் வச்சுருக்கேன், அவளை எதுவும் செய்யாமல். ஆனால் வர வர அந்த ஸ்ருதி ரொம்ப ஓவராக பேசுகிறா, ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கா. எனக்கு வர கோவத்தில் இந்த ஸ்ருதியவும் பேசாமல் வீட்டை விட்டே வெளியில் அனுப்புனாதான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் போல. இங்கே ஸ்ருதி எப்பயுமே மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு மீனா பக்கமே நிற்கிறாளே தவிர்த்து எனக்கு இந்த வீட்டில் நான் ஒரு மாமியாருன்ற மரியாதையை ஸ்ருதி கொடுக்கறதே கிடையாது. நான் அதை எதிர்பார்க்கிறேன்னு தெரிஞ்சும் எப்பயுமே மீனா கூடயே இருந்து என்னை ரொம்ப கடுப்பேற்றிக்கிட்டே இருக்கா அப்படின்னு ஸ்ருதி செஞ்ச ஒவ்வொரு செயலையும் நினச்சி பார்த்து இங்கே விஜயா ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. என்ன பயம்புறுத்துறதுக்கு இந்த மீனா சொல்லி தான் ஸ்ருதி இப்படியெல்லாம் பண்ணியிருப்பா அப்படின்னு ஸ்ருதி எப்படியாவது விஜயாவை பயம்புறுத்தணும் அப்படின்னு நினச்சி செஞ்ச செயலால இங்கே ஸ்ருதி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க விஜயா. இங்கே எப்பயும் போல விஜயா பார்வதியை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு கிளம்பி போக இங்கே பார்வதி, என்ன விஜயா இன்னைக்கு தான் உனக்கு டான்ஸ் கிளாஸ் இல்லையே, அப்புறம் என்ன இந்த பக்கம் வந்திருக்க? எனக்கும் கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் உன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் வெளியில் கிளம்பலாமேன்னு பார்த்தேன், நீயே அதுக்குள்ளே வந்துட்டியே அப்படின்னு இங்கே பார்வதி சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், என்ன பார்வதி சொல்லிட்டு இருக்க, வெளியில் கிளம்புறியா, அப்படி எங்கே தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்சவங்களோட ஃபங்க்ஷனுக்காக போயிட்டுருக்கேன், சரி உக்காரு கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசிட்டு அப்புறமா நான் கிளம்புறேன் அப்படின்னு பார்வதி சொல்ல, இங்கே விஜயா ரொம்ப சோகமா, நீ மட்டும் இல்லைன்னா என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்ல ஆளே இருந்திருக்க மாட்டாங்க, நேற்று அந்த மீனாவால் என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு இங்கே மீனா செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. அந்த மீனா என்னவோ அவ தங்கச்சி ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறதால என்ன ஏதுனே சரியாக விசாரிக்காம இந்த ரோஹிணி ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கா அப்படின்ற விஷயத்த வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டா. நானும் இது எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு ரோஹிணி மேலே தான் நிறைய தப்பு இருக்கு போல அப்படின்னு நினச்சி சந்தேகப்பட்டது மட்டும் இல்லாமல் ரோஹிணியை நிற்க வச்சு எல்லார் முன்னாடியும் கேள்வி கேட்டு ரொம்பவே அவமானப்படுத்திட்டேன். பாவம் ரோஹிணி, ஏற்கனவே ஒரு தடவை இங்கே மனோஜால கன்சீவ் ஆகி ஏதோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலாம், வீட்டில் அடிக்கடி மீனா முத்துவால பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்ததுனால ரொம்ப மன அழுத்தத்தில் ரோஹிணி இருந்ததால் அந்த குழந்தையும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ அந்த குழந்தை இல்லைன்னு வீட்டில் சொன்னால் நாங்கள் எல்லாரும் வருத்தப்படுவோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ரோஹிணி கன்சீவான விஷயத்தையே சொல்லாமல் மறைச்சிருக்கா. அதனால தான் டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்ற உண்மையை சொல்லி இந்த குழந்தை பிறக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கிறதுனால ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிருக்கா. இது என்ன உண்மைன்னு புரிஞ்சுக்காம மீனா வாய்க்கு வந்தபடி ரோஹிணியை, ரோஹிணி ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்கா அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்ல, இதை புரிஞ்சுக்காம நானும் ரோஹிணியை எல்லாரும் முன்னாடி ரொம்ப திட்டிட்டேன். பாவம் ரோஹிணி ரொம்ப அழுதுட்டா, என்னால் தாங்கவே முடியல. ரோஹிணி உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரிய வந்தது அப்படின்னு பார்வதி கிட்டே சொல்ல, அதுக்கு பார்வதி, இதெல்லாம் கேட்கறதுக்கு கதை மாதிரி இருக்கு விஜயா, ஏன்னா உன் மருமக ரோஹிணி முதல் முதல்ல உண்டாயிருந்தானா கண்டிப்பாக சந்தோஷப்பட்டுட்டு உன்கிட்ட சொல்லலைனாலும் உன் பையன் மனோஜ் கிட்ட கூடவா சொல்லாமல் மறைச்சிருப்பா. எனக்கும் மீனா மாதிரியே கொஞ்சம் ரோஹிணி மேலே வர வர சந்தேகமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீ சொல்றேன்றதுனால நான் இதை எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கேன். நீ இருந்தாலும் ரோஹிணி மேலே ரொம்ப நம்பிக்கை வைக்காத. எல்லா மருமகளையும் ஒன்றாவே பாரு. இங்கே என் வீட்டில் பாரு, நான் மட்டும் தனியாக இருக்கேன். என் பையனை நல்லா படிக்க வச்சேன், கல்யாணமும் பண்ணி வச்சேன். ஆனால் இப்படி தனியாக விட்டுட்டு போயிட்டான். ஆனால் உன்னை சுற்றி உன் பசங்க எல்லாரும் இருக்கும்போது ரோஹிணி மனோஜுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை மற்ற யாருக்கும் நீ கொடுக்கறதே இல்லை. எல்லாரையும் ஒன்றா நினச்சி சந்தோஷமா இரு. மீனா எதுவும் தப்பாக சொல்லியிருக்க மாட்டா, அவளுக்கு தெரிஞ்ச உண்மையை அவள் சொல்லியிருக்கா. ஆனால் ரோஹிணி சொல்கிறதுல எனக்கே நம்பிக்கை இல்லாதப்ப மீனாவுக்கு மட்டும் எப்படி நம்பிக்கை இருக்கும்? நீ மீனா சொல்கிறத கொஞ்சம் நம்ப பாரு. அது மட்டும் இல்லை, ரோஹிணி சொல்கிற எல்லாத்தையுமே உண்மைன்னு நம்பி கடைசியில் ஏமாந்து போய் நிற்காத விஜயா, எல்லாத்துலேயும் கொஞ்சம் உஷாராகவே இரு அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. அதுக்கு உடனே விஜயாவும், என்ன பார்வதி இப்படி சொல்லிட்ட, ரோஹிணி இது வரைக்கும் என்கிட்ட பொய் சொன்னதும் இல்லை, எந்த உண்மையும் மறைச்சதே இல்லை அப்படின்னு எப்பயும் போல ரோஹிணிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க விஜயா. இதை கேட்ட பார்வதி, ஏன் உன் மருமக மறைச்சதில்லை? பார்லரோட பேரை மாற்றினது உனக்கு தெரியுமா என்ன? அங்கே முத்து போய் இந்த உண்மையை கண்டுபிடிக்க போய் தானே ரோஹிணி இந்த உண்மையவே சொன்னா. ஏற்கனவே பார்லரில் வைக்கிறதுக்கு வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி பத்திரத்தை அடகு வச்சு யாருக்கும் தெரியாமல் பணத்தை கொடுத்தது நீ. ஆனால் ரோஹிணி பார்லரோட பேரையே மாற்றினதை கூட உன்கிட்ட சொல்லலை. அப்படி இருக்கும்போது அது என்ன ரோஹிணி மேலே உனக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை? ரோஹிணி எந்த உண்மையும் மறைக்க மாட்டான்னு, ஒரு சின்ன விஷயத்தையே மறைச்ச ரோஹிணி பெரிய பெரிய விஷயத்த மறைச்சிருக்க மாட்டான்னு நீ எப்படி நம்பலாம்? இப்பையும் சொல்கிறேன் விஜயா, நீ கொஞ்சம் உஷாராகவே இரு, எதுக்கு எடுத்தாலும் ரோஹிணியை நம்பிட்டே இருக்காத அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா உடனே, அதெல்லாம் இருக்கட்டும், என் பணக்கார மருமக ரோஹிணி எப்பயும் தப்பு செய்யவும் மாட்டா, எந்த உண்மையும் என்கிட்ட மறைக்கவே மாட்டா. நேற்று இந்த விஷயத்த அவ கண் கலங்கி அழுதுகிட்டே சொல்லும்போது என்னாலேயே தாங்க முடியல. பாவம் அவளை வேற நான் சந்தேகப்பட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டேன். எனக்கு ஒரு விஷயம் தோணுது. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி அந்த வீட்டில் இருக்க நான் விருப்பப்படலை, எப்போ பார்த்தாலும் மீனாவும் முத்துவும் என்னை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறோம் ஆண்டி, நாங்கள் தனி கொடுத்தன போயிடுறோம் நானும் மனோஜும் அப்படின்னு சொல்லிட்டா. நான் மனோஜை பிரிஞ்சு எப்படி இருக்க முடியும்? அதான் இந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். உன்கிட்ட தான் ஏதாவது ஐடியா கேட்கலாமேன்னு வந்தேன். நீ என்னடானா ரோஹிணி உன்கிட்ட உண்மையை மறைச்சிருப்பா, அவளை நம்பாத, உஷாரா இருன்னு இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கியே பார்வதி அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்கு பார்வதி, எனக்கு தெரிஞ்ச உண்மையை உன்கிட்ட சொல்கிறேன் விஜயா. மீனாவும் முத்துவும் சொக்க தங்கம், மனசுல யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்கவே மாட்டாங்க. எப்பயுமே நேர்மையாக நடக்கணும்னு நினைப்பாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, யாருடைய வாழ்க்கையும் கெடுக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் ரோஹிணியா இருக்கட்டும், உன் பையன் மனோஜை சொல்லவே வேண்டாம். அவனுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா யாரை வேணாலும் ஏமாற்றி அவன் என்ன வேணாலும் செய்வான். அதே மாதிரி தான் ரோஹிணியும். அதனால என் மனசுல பட்டதை நான் சொல்கிறேன். அதுக்காக மீனா முத்து வீட்டை விட்டு வெளியில் போகிறதுக்கு ஐடியாவெல்லாம் என்னால் கொடுக்க முடியாது. எனக்கு வெளியில் வேலை இருக்குது. நீ என்ன பண்ணு, வீட்டில் உட்காந்து நல்லா யோசனை பண்ணு. உன்னால் முடிஞ்சால் பெரிய திட்டம் போட்டு அண்ணாமலை அண்ணனை மீறி மீனா முத்துவை வெளியில் அனுப்ப பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் கிளம்பிடுறாங்க பார்வதி. இங்கே வீட்டில் இருக்க விஜயா, என்னது இது பார்வதி இப்படி சொல்லிட்டு போறா? அப்போ எப்பயுமே மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பவே முடியாதா? ஏதோ என் வீட்டுக்காரர் கொடுக்குற அதிகமான சப்போர்ட்டில் தான் ரெண்டு பேரும் இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்க.
எப்படி அந்த மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க விஜயா. இங்கே இன்னொரு பக்கம் பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ்ஸுக்காக ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க பார்வதி. ஆட்டோவில் போனால் ரொம்ப காசு கேட்பான், பஸ்ஸில் போய் இறங்கலான்னு பார்த்தா பஸ்ஸே வரமாட்டேங்குதே, எப்படி நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போகிறதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அந்த வழியாக ரோஹிணி கிளம்பி போகிறாங்க. ரோஹிணி யோசனை பண்ணிக்கிட்டே போகிறாங்க. அடிக்கடி கிறிஷ் வேற கால் பண்ணி சீக்கிரமாக உன் கூட கூட்டிகிட்டு போயிருமா அப்படின்னு அழுதுகிட்டே சொல்கிறான். அவனை இங்கே கூட்டிகிட்டு வரணுன்னா ஒரு நல்ல ஸ்கூலாக பார்க்கணும். ஏற்கனவே நம்மக்கிட்ட நல்ல ஸ்கூலை பற்றி 2-3 பேர் வந்து சொன்னாங்கல்ல, அந்த பேம்ப்ளெட்டெல்லாம் கொடுத்தாங்க. அதன் பிரகாரம் அந்த ஸ்கூலை பற்றி உள்ளே போய் விசாரிப்போம். விசாரித்தது மட்டும் இல்லாமல் முடிஞ்சால் நம்ம கிறிஷுக்கு ஒரு அட்மிஷனையும் போட்டு வைப்போம். நாம் உடனே அவங்கள கூட்டிகிட்டு வந்து கிறிஷையும் இந்த ஸ்கூலில் சேர்த்தா இங்கே வித்யா வீட்டில் இருந்தால் 2 பேர்த்தையும் அடிக்கடி போய் நான் பார்க்க வசதியாகவும் இருக்கும், கிறிஷும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான் நான் கூட இருந்தா அப்படின்ற ஒரு ஆசையில் கிறிஷை கூடவே வச்சுக்கணும் அப்படின்னு நினச்ச ரோஹிணி கிறிஷுக்கு அட்மிஷனுக்காக அங்கே ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்வதி தூரமாக நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன இந்த ரோஹிணி பார்லருக்கு போகாமல் அங்கே இங்கேன்னு சுற்றிட்டு இருக்கா? அது மட்டும் இல்லை, இந்த விஜயா என்னவோ ரோஹிணி ரொம்ப நல்ல பிள்ளைன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி ரொம்ப நம்பிக்கையாக பேசிகிட்டு இருக்கா. பார்லருக்கு போகிற ரோஹிணி பார்லருக்கு போகாமல் இங்கே என்னவோ ஸ்கூலுக்குள்ளே போயிட்டுருக்கா. ஸ்கூலில் இந்த ரோஹிணிக்கு என்ன வேலை, எதுக்காக இவ ஸ்கூலுக்குள்ளே போகிறா அப்படின்னு யோசனை பண்ண பார்வதி பின்னாடி போய் பார்ப்போம், நல்ல விஷயமா இருந்தால் விட்டுருவோம், அப்படி ஏதாவது தேவையில்லாமல் விஜயாவை ஏமாத்துற மாதிரி இந்த ரோஹிணி ஏதாவது செஞ்சானா அதை கண்டிப்பாக விஜயாவுக்கு தெரியப்படுத்தணும், அப்போதான் ரோஹிணி யாருன்ற உண்மை இந்த விஜயாவுக்கு தெரிய வரும் அப்படின்னு அங்கே ரோஹிணி ஸ்கூலுக்குள்ளே போகிறாங்க. ரொம்ப ஆசை ஆசையா. பின்னாடியே பார்வதி வரதை அவங்க கவனிக்கவே இல்லை. பார்வதியும் அங்கே ஒளிஞ்சு ஒளிஞ்சு பின்னாடியே போயிட்டுருக்காங்க. அங்கே ஸ்கூலுக்குள்ளே போன ரோஹிணி அங்கே ஒரு அட்மிஷன் ஃபார்ம் வேணும், அட்மிஷனுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் யாருக்காக அட்மிஷன், உங்கள் பையனுக்காகவா பொண்ணுக்காகவா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோஹிணி பயந்து போயிடுறாங்க. என் பையன்தான்ற உண்மையை சொல்லிட்டா யார் மூலமாவது ஏதாவது உண்மை தெரிஞ்சிருமோ அப்படின்னுட்டு, இல்லைங்க என் தெரிஞ்ச பையனுக்காக தான், என் ஃப்ரெண்டோட பையன் அப்படின்னு பொய் சொல்லிட்டு அங்கே ஸ்கூலுக்குள்ளே போயிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பார்வதி, அது என்ன இவ ஃப்ரெண்டோட பையனுக்கு இவ எதுக்கு அட்மிஷன் போட வந்திருக்கா, ஸ்கூலை பற்றியெல்லாம் விசாரிக்கிறா அப்படின்னு பின்னாடியே போகிறாங்க. அங்கே இருந்தவங்களும் ரோஹிணி கிட்ட, ஆமாங்க உங்கள் பையனா பொண்ணா, பேரை சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்ல கொஞ்சம் பயந்து போய் நிற்கிறாங்க ரோஹிணி. அப்புறம் வேற வழியே இல்லாமல் அவன் பேரு கிறிஷ் அப்படின்னு சொல்லி பேரை சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்களோட அட்ரஸை சொல்லி இங்கே அவங்களோட அப்பா அம்மான்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ரோஹிணி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஃபார்மில் ஃபில் பண்ண ரோஹிணி தன்னுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே தெளிவாக கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையுமே ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்த பார்வதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன இந்த ரோஹிணி ஸ்கூலுக்குள்ளே போயிருக்கா, அதுவும் என் ஃப்ரெண்டோட பையன்னு சொன்னான், ஆனால் பேர் கிறிஷ்ன்னு சொல்கிறா, வீட்டு அட்ரஸை வேற விஜயா வீட்டு அட்ரஸை கொடுத்து இந்த ரோஹிணி அவளோட ஃபோன் நம்பரை வேற கொடுக்குறா, அம்மான்ற இடத்துல ரோஹிணின்னு வேற சொல்கிறா, அப்பான்னு மனோஜை சொல்லிட்டு இருக்கா. என்ன ஒண்ணுமே புரியலையே. அப்ப உண்மையாவே அந்த கிறிஷு இந்த ரோஹிணியோட பையன்தானா? இந்த உண்மையை மறைக்கிறதுக்காக தான் வீட்டில் உள்ள எல்லாரையும் இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருக்காளா? சரியா போச்சு. இந்த உண்மை தெரியாம மீனா சொன்னது எல்லாமே உண்மைன்னு தெரிஞ்சுக்காத விஜயா எப்பயும் போல ரோஹிணி தான் நல்ல பிள்ளைன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இவ்வளோ ரோஹிணி மேல நம்பிக்கை வச்சிருக்கா. விஜயாவை பத்தி தெரிஞ்சிருந்தோம் இந்த ரோஹிணி எப்பேற்பட்ட பொய்ய சொல்லி வச்சிருக்கா. இந்த உண்மையை சொல்லணும். அது மட்டும் இல்லாம ரோஹிணியை பத்தின உண்மையை சொல்லி விஜயாவுக்கு கண்டிப்பாக புரிய வைக்கணும். அப்பதான் விஜயாவுக்கு நல்லா தெரிய வரும் வீட்டில் யார் நல்லவங்க யார் நல்லவங்க இல்லைன்னு. மீனா மேலேயே எல்லா தப்பும் இருக்குன்னு எப்போ பார்த்தாலும் திட்டிட்டு இருக்க விஜயா ரோஹிணியை பத்தின உண்மை தெரிஞ்சுக்கிட்டாதான் உண்மையாவே மீனாவை மருமகளாக ஏத்துப்பா, மீனாவோட நல்ல மனசையும் புரிஞ்சுப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே ரோஹிணி அங்கே இருந்தவங்க கிட்ட பேசும்போது எல்லாத்தையுமே ஆதாரமாக ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பார்வதி. நானே போய் இந்த ரோஹிணியை பற்றின உண்மையை சொன்னால் கண்டிப்பாக விஜயா நம்ப மாட்டா. ஏன்னா என் மேலே இருக்கிற நம்பிக்கையை விட ரோஹிணி மேலே தான் இந்த விஜயா ரொம்ப நம்பிக்கை அதிகமாக வச்சிருக்கா. இந்த ஆதாரத்தை காமிச்சாதான் என்ன ஏதுன்னு விஜயாவும் புரிஞ்சுப்பா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இது எல்லாத்தையுமே தன்னுடைய மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பார்வதி. இங்கே பார்வதி ரோஹிணி பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுறாங்க. பார்வதி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியாம இங்கே ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா, எப்படியோ என் பையன் கிறிஷுக்கு இங்கே அட்மிஷன் கிடச்சிருச்சு, ரொம்ப பெரிய ஸ்கூலாக இருக்குது, இதை பார்க்கவே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது, நான் கிறிஷ் கூட ஒன்றா இங்கே இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருக்கிட்டையுமே என் பையன் இப்போ பக்கத்து ஊரில் தான் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கான், இந்த ஸ்கூலில் அவன் புதுசாக சேர்ந்த உடனே நீங்கள் அவனை நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா படிக்க வைங்க, அவன் பெரிய ஆள் ஆகணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமேயும் கிறிஷை பற்றின விஷயத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கேன். அங்கே உள்ளவங்களும் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ஸ்கூலில் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ரொம்ப நல்லா படிப்பாங்க, அவங்கள கண்டிப்பாக நாங்கள் படிக்க வச்சு பெரிய ஆளாக்கிடுவோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா வெளியில வர ரோஹிணி தன்னை பாத்திரக்கூடாதே அப்படின்னு ரொம்ப பதட்டமா அங்க ஓரமா போய் ஒளிஞ்சுக்கிறாங்க பார்வதி. பார்வதி தன்னை பார்த்த விஷயத்தையோ இல்லை அவங்க எடுத்த ஆதாரத்தையோ எதை பத்தியுமே தெரியாம ரோஹிணியும் அங்க எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வெளியில கிளம்ப இன்னொரு பக்கம் பார்வதி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கு, இந்த விஷயம் தெரியாம விஜயா இந்த ரோஹிணியை நம்புற அளவு கூட மீனா முத்துவை நம்ப மாட்டேங்கிறாளே, இந்த உண்மையை சொல்லியே ஆகணும், ரோஹிணியோட உண்மை முகத்தை நம்ம காட்டியே ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க பார்வதி. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஃபார்மெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு ரோஹிணி இங்கே கிருஷ்ணோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே தன்னுடைய பேக்கில் பத்திரமா வச்சுக்கிறாங்க. இந்த இதெல்லாம் பத்திரமா வைக்கணும், வீட்டில் யாரும் பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பேக்கில் வச்சுட்டு அது எல்லாத்தையுமே அப்படியே மறந்துடுறாங்க. பார்லருக்கும் கிளம்பி போயிடுறாங்க ரோகிணி. இன்னொரு பக்கம் விஜயா பார்வதியோட வீட்டில் எப்படி முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுன்னு பல மாதிரி பெரிய திட்டத்தெல்லாம் போட்டுட்ருக்க அங்கே விறுவிறுன்னு போன பார்வதி, என்ன விஜயா இன்னும் நீ உன் வீட்டை பார்த்து போகலையா, இங்கே தான் இருக்கியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே விஜயாவும், ஏன் பார்வதி ஏதோ சொந்தக்காரங்களோட ஃபங்க்ஷன் இருக்குன்னு என்கிட்ட கூட ஒழுங்காக பேசாமல் நீ பாட்டுக்கு கிளம்பி போன, அந்த முத்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி வேற பேசிட்டு இப்போ என்ன போன வேகத்திலேயே திரும்பி வந்திருக்கியே, ஏன் போகலையா, பஸ் எதுவும் கிடைக்கலையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்கு உடனே பார்வதியும், பஸ்ஸு கிடச்சிருந்தா கூட இந்த உண்மை எனக்கு தெரிய வந்திருக்காது. அப்போவே நான் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போயிருப்பேன். பஸ்ஸும் இல்லை, ஆட்டோவில் போனால் நிறையா காசாகுமேனு ரொம்ப நேரமாக பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்து உன் மருமக ரோகிணி அந்த பக்கமாக போனா, இவ என்ன பார்லருக்கு போகாமல் இங்கேயும் அங்கேயுமா அலையிறாளே, அதுவும் ஒரு ஸ்கூலுக்குள்ளே வேற போனா, இது இவ எதுக்கு ஸ்கூலுக்கு போகிறா, இவளுக்கு தான் பிள்ளையே இல்லையே, அப்புறம் எப்படி எதுக்காக போகிறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நானும் இந்த உன் மருமக ரோஹிணி பின்னாடியே போனேன். அங்கே போனதுக்கப்புறமா பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு விஜயா அப்படின்னு சொல்ல, என்ன பார்வதி என்னென்னவோ சொல்லிட்டு இருக்க, அப்படி எந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட, எதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்ச சொல்லு முதல்ல, அப்புறமா இவ்வளோ பெருசாக நீ வந்து ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே பார்வதி, நான் சொல்கிறத விட பேசாமல் நான் காட்ட போகிற வீடியோவை பாரு, அப்போ தான் உனக்கு தெள்ள தெளிவாக புரியும் அப்படின்னு சொன்ன உடனே சரி காமி அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. உடனே தான் மொபைலில் இருக்க அவங்க ஏற்கனவே ரோஹிணி பேசின எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ண அந்த ஆதாரத்தை விஜயா கிட்ட போட்டு காமிக்கிறாங்க. இங்கே விஜயா ரொம்ப பதட்டமா, என்ன பார்வதி இது, ரோஹிணி பேசுறதெல்லாம் பார்த்தா அவளுக்கு ஏற்கனவே பிள்ளை இருக்கு போலயே, இந்த விஷயத்தை தானே மீனா கண்டுபிடிச்சி நேற்று என்கிட்ட சொன்னா, ஆனால் அது எதுவுமே இல்லை, இங்கே மனோஜுக்கும் எனக்கும் ஒரு குழந்தை உண்டாச்சு, அதுவும் இல்லாமல் போச்சுன்னு ஏதோ கதை கதையாக சொன்னாளே இந்த ரோஹிணி, அப்புறம் அவள் பையனுக்காக அட்மிஷனுக்காகலாம் ஸ்கூல் வரைக்கும் போயிருக்காளே, இந்த விஷயம் எனக்கு தெரியாமல் போச்சே, நீ மட்டும் இந்த உண்மையை இந்த ஆதாரத்தோட சொல்லலைன்னா கண்டிப்பாக ரோஹிணியை பற்றின உண்மை எனக்கு தெரியாமையே போயிருக்கும் அப்படின்னு அந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்து விஜயா ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோஹிணியை பற்றின உண்மை எல்லாமே இங்கே விஜயாவுக்கும் தெரிய வருது. இங்கே பார்வதி உடனே, பாத்தியா விஜயா, யாரோட உண்மை முகம் எப்படின்னு யாருக்குமே தெரியாது, நீ என்னவோ ரோஹிணி நல்ல மருமக, பணக்கார வீட்டு மருமகன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு அவ எப்படிப்பட்ட உண்மையெல்லாம் மறைச்சிருக்கா பாரு. ஏற்கனவே இந்த ரோஹிணி கல்யாணமாகி அவளுக்குன்னு ஒரு பையன் வேற இருக்கா, அந்த பையனை ஸ்கூல்ல சேர்த்து விடுறதுக்காகவும் பெரிய ஸ்கூல்ல அட்மிஷன் எல்லாம் போட்டிருக்கா, அதுக்கு உண்டான எல்லா டீட்டெயில்ஸ் ஃபார்ம் எல்லாமே அவளோட பேக்ல தான் இருக்கு, அந்த பையனோட ஃபோட்டோ கூட இருக்கு, ஏதோ அந்த பையனோட பேரு கிருஷ்ணனு கூட சொன்னான். இப்பயாவது புரிஞ்சுக்கோ, மீனா முத்து தான் அந்த வீட்லயே ரொம்ப நல்லவங்க. ஸ்ருதி என்னதான் உன்னை எடுத்தெறிஞ்சு பேசினாலும் உன்னை ஏளனமா பேசினாலும் ஸ்ருதியும் அப்பப்ப ரொம்ப நல்ல பொண்ணு தான். அது மட்டும் இல்லாம ஸ்ருதியும் யாருக்கும் ஏதாவது தப்பு செய்யணும்னு நினைக்கவே மாட்டா. ஆனா ரோஹிணி அப்படி கிடையாது. இப்போவும் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு, இந்த ரோஹிணியோட அப்பா மலேசியால இருக்காரு, ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்ற நம்பிக்கையில தானே நீ அவளை ரொம்ப நம்பிட்டு இருக்க, இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்ச அவளோட அப்பா மலேசியாவில் இருப்பார், இன்னும் அவள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுதான்ற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக போச்சு. நீ முதல்ல இந்த ஆதாரம் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் உன் மருமக ரோகிணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கேளு. அவள் உண்மையை சொன்னா பாரு, அப்படி அவள் உண்மையை சொல்லலைன்னு வையி, நீ உன்னோட சுயரூபம் என்னன்னு கண்டிப்பாக ரோஹிணி கிட்ட காட்டியே ஆகணும். அப்போதான் அவள் உண்மையை ஒத்துப்பா. இல்லைன்னு வையி, மீனா உண்மையை சொன்னப்ப எவ்வளோ பெரிய நாடகத்தெல்லாம் போட்டு உங்கள் எல்லாரையும் நம்ப வச்சா, அப்படிதான் செய்வா அந்த ரோஹிணி. இப்பயாவது ரோஹிணியை பற்றி நல்லா புரிஞ்சிக்க அப்படின்னு பார்வதி காட்டின அந்த ஆதாரமாக இருக்கட்டும், பார்வதி சொன்ன எல்லா உண்மையாக இருக்கட்டும், இதெல்லாம் கேட்டு ரொம்பவே கலங்கி நிற்கிறாங்க விஜயா.
என்னென்னவோ நினச்சனே, இந்த மீனா சொன்னது எல்லாமே பொய், ரோஹிணி மட்டும்தான் உண்மையை சொல்லிட்டு இருக்கா, அவள் என்னை ஏமாற்றவே மாட்டா அப்படின்னு அவள் மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேன், இப்படி ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டாளே. என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரியே நான் ஒழுங்காக இந்த ரோஹிணியை பற்றின உண்மை என்னன்னு கல்யாணத்துக்கு முன்னாடி விசாரிச்சிருந்தா கூட அவளை கண்டிப்பாக மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டேன். ஆனால் இப்படி ஏற்கனவே கல்யாணமாகி கிருஷ்ணன்ற பையன் இருக்கும்போது நான் எதையுமே விசாரிக்காம மனோஜோட வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி இந்த ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே பார்வதி, இப்போதான் நான் செஞ்சது பெரிய தப்புன்னு எனக்கே புரிய வருது அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட தான் மனசுல இருக்க வேதனையெல்லாம் சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை கண்டிப்பாக விஜயா வந்து ரோஹிணி கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு ரொம்ப கோவத்தில் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இந்த ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு போன விஜயா கண்ணெல்லாம் கலங்கி போய் சாப்பிடாம, இந்த ரோஹிணி வீட்டுக்கு வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இருக்கு, இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி என்னை ஏமாத்திட்டா, இந்த குடும்பத்தையே ஏமாத்திட்டா, இப்போ வரைக்கும் மனோஜை ஏமாத்திக்கிட்டே இருக்காளே அப்படின்ற கோவத்தில் உட்காந்துட்டு இருக்க அங்கே ரோஹிணி ஒன்றுமே தெரியாத மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு போகிற மாதிரியே போக, இங்கே என்ன விஜயாண்டி இன்னைக்கும் ரொம்ப கோவமாக இருக்க மாதிரி இருக்கே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு பயந்துக்கிட்டே தான் உள்ளே போகிறாங்க ரோஹிணி. விஜயாவை பார்த்து பயந்த ரோஹிணி, இப்போதைக்கு நம்ம பேசினா சரிப்பட்டு வராது, நம்ம ரூமில் போய் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போகும்போது விஜயா ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, ஏய் ரோஹிணி நில்லு அப்படின்னு ரொம்ப சத்தமாக கூப்பிடுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே பதட்டமாக அங்கே வந்து பார்க்குறாங்க. என்னாச்சு, எப்பயுமே ரோஹிணி கிட்ட பாசமாக பேசுகிற விஜயாவா இப்படி ரொம்ப சத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே ரொம்ப பதட்டமாக பார்க்கும்போது அங்கே ரோஹிணி, என்ன ஆண்டி இன்னைக்கு என்ன பிரச்சனை, மறுபடியும் என் மேலே ஏன் ஆண்டி கோவப்படுறீங்க, எதுக்காக இவ்வளோ சத்தமாக என்னை கூப்பிடுறீங்க, நான் உங்கள் பக்கத்தில் தானே இருக்கேன், இன்னும் என் மேலே உங்களுக்கு கோவம் போகலையா, இன்னும் என் மேலே நீங்கள் சந்தேகப்பட்டுட்டு தான் இருக்கீங்களா, அப்போ மீனாவை தான் நம்புறீங்களா அப்படின்னு விஜயா கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே தான் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும், இந்த மீனா தான் எல்லாத்துக்குமே காரணம், மீனா மேலே தான் தப்பு இருக்குன்னு மீனா பக்கம் பிரச்சனையை திருப்பிடணும் அப்படின்னு நினச்ச ரோஹிணி அவங்க விஜயா கிட்ட கேள்வி கேட்க கோவத்தில் இருந்த விஜயா ரோஹிணியை பலார்னு ஒன்று வச்சு, யாரை ஏமாத்த பார்க்குற, உனக்கு ஒரு பையன் இருக்கிறது உண்மைதானே, அவனுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போய் அட்மிஷனெல்லாம் போட்டுட்டு ரொம்ப டயர்டாக வீட்டுக்கு வரியா ரோஹிணி அப்படின்னு கேட்க ஒரு பக்கம் மீனா, முத்து, ஸ்ருதி, அண்ணாமலை, ரவி, மனோஜ்னு எல்லாருமே அதிர்ச்சியில் நடுங்கி போய் நிற்கிறாங்க. உடனே மனோஜ், என்னம்மா நீங்கள் மீனா சொன்னது எல்லாமே பொய்ன்னு ரோஹிணி அவள் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்லிட்டால, அவள் மறைச்ச விஷயத்தையும் சொல்லிட்டா, அப்புறம் எதுக்குமா மறுபடியும் ஏதோ பையன் இருக்கான்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க, எங்களுக்கு இன்னும் குழந்தையே பிறக்கல, உங்களுக்கு அடிக்கடி ஞாபக மறதி நிறைய வந்துக்கிட்டே இருக்கு போல அப்படின்னு மனோஜ் சொல்ல, வாயை மூடுடா, இவ என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியாம எப்ப பார்த்தாலும் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணாத, ரோஹிணி தான் என் மருமக, ரோஹிணி மாதிரி வேற மருமக யாருமே இல்லைன்னு சொன்ன நானே உண்மையை இப்போ எல்லார்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னு அந்த ஆதாரத்தை, பார்வதி கொடுத்த ஆதாரத்தை எல்லார்கிட்டையும் போட்டு காமிக்க இங்கே அண்ணாமலை, முத்துன்னு எல்லாருக்குமே இந்த ரோஹிணியை பார்த்து அவ்வளோ கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனா, பார்த்தீங்களா அத்தை, நான் தான் சந்தேகப்பட்டு அப்போவே சொன்னேனே, அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ண போனது ரெண்டாவது குழந்தைக்காக தான், அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் தான் எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு. யாருமே நம்பாமல் இந்த ரோஹிணி சொன்னது மட்டும்தான் உண்மைன்னு நம்பிக்கிட்டு எல்லாரும் என்ன பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தீங்க. இப்போ பாருங்க, ரோஹிணி யாரு, ரோஹிணியை பற்றின உண்மை என்னன்னு இப்போவா தெரிய வருதா அப்படின்னு இங்கே மீனா கோவமாக பேச, இங்கே விஜயாவுக்கு உண்மை தெரிஞ்சதால மீனா கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் கண் கலங்கி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல், ஏ ரோஹிணி, எதுக்காக இந்த உண்மையை மறைச்ச? என் பையன் வாழ்க்கையை எதுக்காக கெடுத்த? உனக்கு ஒரு பையன் இருக்கான், ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்ற உண்மையை எதுக்காக நீ சொல்லலை? எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு ரோஹிணியை கேள்வி கேட்டு விஜயா ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மனோஜும் ரோஹிணி பேக்கில் இருந்த அந்த ஸ்கூலோட ஃபார்மு, கிறிஷோட ஃபோட்டோ எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துடுறாரு. இதை எதிர்பார்க்காத ரோஹிணி பயந்து போயிடுறாங்க. ஒரு பக்கம் விஜய் ஆண்டிக்கிட்ட ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டேன், இன்னொரு பக்கம் கிறிஷ் தான் என்னோட பையன்றத ஃபோட்டோ மூலமாக எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சே, நான் கிறிஷோட அம்மான்ற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு, எனக்கு ஏற்கனவே கல்யாணமாகி பையன் இருக்கானோ என் மூலமாகவே இப்படி வெளியில் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணி. இங்கே முத்து ரொம்ப கோவமா, ஏமா பார்லல்லம்மா என்னம்மா நடிச்ச, அந்த கிறிஷ் தான் உன்னோட பையனா? அதுக்காக தான் போன தடவை வந்திருந்தப்ப சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு ரொம்ப பக்குவமாக பார்த்துக்கிட்ட போல, இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு மீனா மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு எப்படியெல்லாம் பொய் சொன்னேன். இப்போ தெரிஞ்சுதா? நீ எத்தனை நாள் உன்னுடைய பொய்யெல்லாம் மறைக்கலான்னு நினச்சாலும் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ செஞ்ச எல்லா விஷயமும் வெளியில் வந்தே ஆகுன்றதுக்கு நீ தான் பெரிய ஒரு சாட்சியாகவும் ஆதாரமாகவும் இருக்க. இனியும் உண்மையை மறைக்கலாம், வீட்டில் உள்ள எல்லாரும் ஏமாத்தலாம்னு நினைக்காத. எங்கள் அம்மா இப்போ தெரிஞ்ச உண்மைக்கு உனக்கு என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல, உன் நிலமை என்ன ஆக போதோ. அம்மா அதான் இந்த ரோஹிணி ஏற்கனவே கல்யாணமானவன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, இப்பயுமா இவளை நம்பிட்டு இருக்கீங்க, இல்லை இன்னும் வீட்டில் வச்சு பாசமாக பார்த்துக்க போறீங்களா அப்படின்னு முத்து கோவமாக கேட்க உடனே விஜயா ரொம்ப கோவத்தில் ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதை பார்த்த ரோஹிணியும் எப்படி சொல்லி சமாளிக்க என்ன பண்ணேன்னு தெரியலையே, ஆன்ட்டி வேற இப்படி சொல்லிட்டாங்களே, முடிவெடுத்துட்டாங்களே, மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டேன், எவ்வளோ கனவெல்லாம் கண்டேன், என் ஆசையும் கனவும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க ரோஹிணி.